ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் இந்த குரு சுக்கிரன் டிவில எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதகத்துல இப்ப அக்டோபர் மாசம் பேசுறேன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த அக்டோபர் மாசம் என்னென்ன விசேஷ காலங்கள் வரும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த அக்டோபர் மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு யாருக்குமே சரியா சித்தார்த்தம் கொடுக்கல பண்ணலாம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய இரண்டாம் தேதி வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையில இந்த இறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பா சித்தார்த்தம் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருந்தா அந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி எல்லாருமே விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்கள். பெண்களுக்கு உகந்த ஒரு பண்டிகை எதுனா நவராத்திரி தான். இந்த கொழுமேடை வச்சு ரொம்ப சிறப்பா பத்து நாளும், அதாவது அந்த பத்து நாளும் பாருங்க, ஒரு சாமி அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, எல்லா அம்பாளுக்குமே பிரதான அம்பாலா இருக்கட்டும் சரி, இல்ல இல்ல உற்சவர் அம்பாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விசேஷமா அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுனா இந்த நவராத்திரி பெருவிழா. அதாவது பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆரம்பிக்கிறாரு நவராத்திரி ஆரம்பிச்சு பன்னிரெண்டாம் தேதி, அதாவது விஜயதசமி அன்றைக்கு முடியுது இந்த நவராத்திரிங்கிறது. பொதுவா பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை. எல்லாருமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜையை ரொம்ப விசேஷமாக எல்லா ஊர்லயும் கொண்டாடக்கூடிய, அதாவது உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் அந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை தான். இந்த பண்டிகை சிறப்பா அந்த மாசத்துல வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு விஷயம், குரு சுக்கிரன் டிவி பாக்குற அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த தீபாவளி பண்டிகை வருது. எல்லாருமே கவனத்தோட, குழந்தைகள் எல்லாமே கவனத்தோட இந்த தீபாவளி பண்டிகையை நல்லா கவனமா கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா அந்த முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விசேஷம் பார்த்தா ரெண்டே விசேஷம் தான் இந்த மாசத்துல. மூர்த்த நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இது முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல உள்ள பண்டிகை காலங்கள். மற்றபடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே வேலை உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எந்த ராசினா கன்னி ராசிக்காரா தான்.
எப்போதுமே உத்தியோகம் உத்தியோகம் இதை பத்தியும் ரொம்ப சிந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாம எதுலையுமே ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னி ராசிக்காரங்க தான். எல்லா விஷயத்திலையும் பாருங்க ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க கன்னிராசி. என்றுமே இளமையான ஒரு தோற்றம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தோற்றம் கண்டிப்பா கன்னிராசி என்பது கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுமே கன்னிராசிக்காரங்க தான். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி குணமும் யார்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். கன்னி ராசியா இருந்தாலும் சரி, கன்னி லக்னமா இருந்தாலும் சரி, இந்த பலன் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இப்ப இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சுய ஜாதகத்துல என்ன கிரகம் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. இந்த மாதத்துல நீங்க கன்னி ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல கண்டிப்பா நம்ம பிறந்திருப்போம். அது உங்க விதி ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம பலன் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். ஏன்னா எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் யோகமான கிரகம் திசை நடத்துதா இல்ல யோகம் இல்லாத கிரகம் திசை நடத்துதா புத்தி நடத்துதா பாருங்க. பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனா இருக்கும். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. இருந்தாலுமே உங்க விதிஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் பேசும். அதனாலதான் பொது பலன் பொதுன்னு எல்லா வீடியும் நம்ம கொடுப்போம். இப்ப பாருங்க, இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்குறேன். ஏன்னா கன்னிராசி என்பது எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறேன் இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இப்ப கிரகம் இப்ப பாருங்க, உங்க ராசிலேயே சூரியன், புதன், கேது மூன்று கிரகங்கள் இருக்காங்க. இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாகத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்காரு. ஆறாம் பாகத்துல கன்னிகாரா அதாவது கும்பராசில ஏழாம் இடத்துல அதாவது மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ரிஷப ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். பத்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. இந்த மாசத்துல நாலு கிரகங்கள் பெயர்ச்சி ஆவாங்க. அதாவது சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் இரண்டாம் பாவத்துக்கு வருவார். புதன் பகவான் பத்தாம் தேதியை பெயர்ச்சியாகி இரண்டாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மூன்றாம் பாவத்துக்கு வர்றார். இருபதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் வர்றார். இந்த மாதம் கன்னிராசியை பொறுத்தவரை நான் நல்ல பலன் தான் சொல்லுவேன். ஏன்னா கேது விட்டு இந்த புதனும் சூரியனும் வெளியாகி வரும்போது நிறைய நல்ல பலன் கிடக்கும் நடக்கும். ஏன்னா கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார் பழமொழியே சொல்லுவாங்க. ஏன்னா என்னைக்கு உங்க ராசிக்கு இந்த கேது வந்துச்சோ அங்கிருந்து ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சரியில்லாதவங்களுக்குலாம் ஒரு குழப்பத்தை கொடுத்து ஒரு மனசிந்தனை கொடுத்து எதுவுமே நல்லா அமையலைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரன் தான். இவங்களுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா கேதுங்கன்னா என்ன, ஒரு மனிதனை அப்படியே என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனையை ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சரி இல்லைன்னா கொடுக்கும். அது எல்லாத்துக்குமே நான் சொல்லலை, நான் பொதுவா சொல்றேன். ஜாதகத்துல கேது பகவான் சரியில்லாத நபர்கள் மட்டும் ஒரு சில பாதிப்புகளோ ஒரு சில தடைகளோ எல்லா எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு ஒரு மந்தமான தன்மைகளோ இது மாதிரி பாக்குறாப்புல ஒரு அமைப்பை கொடுத்துருப்பார்.
கன்னிராசி கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க. என்னன்னா பொதுவாக அந்த கேது வந்துட்டா பாருங்க, என்னடா எது வந்தாலும் சரி நம்ம நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனையை உண்டு பண்ணுவார். ஒரு குழப்பத்தை, மனக்குழப்பத்தை சிந்தனையை உண்டு பண்ணுவார். சில பேருக்கு பாருங்க, வேலை உத்தியோகத்தை சரியா அமைய விட மாட்டாரு. வேலை உத்தியோகத்துல ஒரு ஒரு பிரச்சனை கொண்டு வைப்பாரு. வருமானங்கள் பெருசா இருக்காது, வரவுக்கேற்ற செலவுகள் அதிகமா இருக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுத்துருவாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு, இடம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனை, தடைகள், தாமதங்கள் இது மாதிரி கொடுப்பாரு. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டாந்துருவாரு. ஏதாச்சும் ஒரு வழக்கு உங்களுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. இது மாதிரி நிறைய தடையில ஒரு ஒரு விஷயத்த ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கன்னிராசி கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன் படிப்பு கல்வி இந்த கேது வந்த பிறகு கொஞ்சம் மந்தத்தன்மை தான் கொடுப்பார். படிப்பு கல்வி, அரசாங்கம் சம்பந்த வேலை முயற்சி பண்ண அவங்களுக்கு ஒரு தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்துல ஜாதகத்துல ஒரு ஒரு சில பேர் தசாபதி சரியில்லைன்னா கண்டிப்பா ஒரு சில தடையை தாண்டி இருப்பார். இப்ப ஏன் நல்ல பலன் நடக்குன்னா அவங்களுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, பொதுவா பாருங்க, கேது பகவானை விட்டு இந்த சூரியனும் புதனும் விலகி வர்றாங்க பாருங்க. இதுவே மிகப்பெரிய யோகம். சூரியனும் புதனும் இந்த கேது பகவானை விட்டு விலகி ரெண்டாம் பாவத்துக்கு வந்து வருமான ஸ்தானத்துல வந்து உட்கார்றாங்க. சூப்பரான ஒரு பலன். வருமானத்துல வந்து உட்கார்றாங்க. அப்ப ரெண்டாம் இடத்துல உட்காரும் போது வருமான ஸ்தானத்துல இருக்கும்போது கண்டிப்பா பொருளா பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். பழமொழி சொல்லுவாங்கல்ல, ரெண்டாம் இடத்துல வந்து எந்த கிரகம் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல கேந்திர யோகம்பாங்க. அப்ப அந்த யோகத்துல வந்து அவர் உட்காந்துருக்காரு. அப்ப பயங்கரமான ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வருது. ஏன்னா எடுத்தவனா ரெண்டாம் பாவத்துக்கு வந்துட்டாருன்னா சுக்கிரனுடைய வீடா வருது. காலச்சக்கரத்துக்கு அது ஏழாவது வீடா வருது. அப்ப பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். படிப்பு கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பார். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய சிந்தனையை உண்டு பண்ணுவார். இப்ப நான் சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு நான் பண்றேன்னா கண்டிப்பா அதை கண்டிப்பா ஆரம்பிக்கலாம். அந்த கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த நேரம் நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டைமு, அழகான ஒரு நேரத்தை இப்ப அந்த கன்னி ராசிக்கு வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுப்பார். தொழில் ரீதியா நான் சொல்றேன். ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகங்கள் வரது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சூரியோட சேர்ந்து புதாதித்ய யோகம் இருக்கும்போது அந்த நல்ல ஒரு பலனை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் முதல்ல சுக்கிர பகவான் போயிட்டாருன்னா பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்ல எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா ஒரு பாகிய உங்களுக்கு உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி சுக்கிரனும் குரு நேரா பாத்துக்கிறாங்க. அதனால உங்களுக்கு நல்ல பலன் வரக்கூடிய அமைப்பை அமைச்சுக்குள்ள. திருமண பேச்சுக்கள் நிறைய பேருக்கு இந்த அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பேசுவாங்க. காதல் திருமணமா, இல்ல இரண்டாவது திருமணமா, இல்ல குழந்தை பாக்கியம், இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமாக உங்க லக்னத்தோட ஜாதகத்துல சூரிய தொடர்பு இருந்தால் அரசாங்க வேலையை நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் கைகூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா அரசாங்க வேலை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றங்கள் அரசாங்க வேலை உத்தியோகத்துல அனுகூலமா வர்றதுக்கு இந்த கன்னிகா ராசிக்கு சூப்பரா இருக்கு. எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் காட்டி வெயிட் பண்றேன், அந்த ப்ரொமோஷன் கிடைக்கல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இப்போ ப்ரொமோஷன்கள் தேடி வர்றதுக்கு அழகான சான்ஸ், நல்ல ஒரு சான்ஸ் அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா சூரியனே வந்துட்டாருன்னா இங்க வெளியூர் வெளிநாடுங்கிறது பன்னெண்டாம் பாகம், அந்த அதிபதியோட சேர்ந்து இருக்காருன்னா இப்ப வெளிநாடு வெளியூர்ல போயிட்டு ப்ரொமோஷன் பாக்குறது, வேலை உத்தியோகத்தை பாக்குறது, இல்லை வேலை கண்ட்ரிக்கு மாறுறது, இது எல்லாமே அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு அனுபவமா இருக்கும். இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபருக்கும் உயர் பதவியோ ப்ரொமோஷன் இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் நிறைய பேர் கிடைச்சிரும். ஒரு லக்னத்தோட சூரியன் தான் இப்ப கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுத்தா. அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுமே இருக்காது, பெருசா நீங்க தாக்கங்கள் இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குனா சொன்னல, அந்த வழக்குங்கன்னா ஒரு முடிவு இப்ப கிடைச்சிரும். வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே சரியாகி நல்லா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்ப கட்டலாங்க, இடம் வாங்கி வீடு கட்டுறது, பூமி சம்மந்த விஷயம் முயற்சி பண்றது எல்லாமே இப்ப பண்ணிக்கோங்க. இந்த நேரம் நல்ல நேரம் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் ஒரு வீட்டுல வந்து ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கடன் வாங்கியாச்சு நம்ம கட்டணும் பண்ணணும் அப்படிய சிந்தனையை உண்டு பண்ணிடுவாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பட்டம், பதவி, பகல், அந்தஸ்து, கௌரவம் வரும். மாமனார் மாமியார் உறவுகள் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இல்லை எந்த ஒரு தடையுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இனிமே கன்னிராசிக்கு இனிமே தான் உங்களுக்கு நல்ல யோகமே. கேது பகவானை விட்டு புதன் விலகி வந்தது மிகப்பெரிய சிறப்பு. இதுக்கு முன்னாடி வக்ரமா இருந்து உங்களை நிறைய விஷயத்துல கெடுத்தாரு, இனிமே கெடுக்க மாட்டாரு. நல்ல பண்ண எதிர்பார்க்கலாம். ஜாதகத்துல அது தசாபுத்தி ஒத்துழைக்கணும், அவ்வளவுதான். அப்ப எல்லாமே நல்லா இருக்கும். Commission agency, I T I field, share marketing, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் வரும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் துறை, விளையாட்டுத்துறைனா பாருங்க நல்லா சாதிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப லாட்ரி யோகம் நம்மகிட்ட நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். ஏன்னா வருமானத்துல புதன் நிற்கும் போது கண்டிப்பா வருமானத்தை நீங்க முயற்சி பண்ணணும். இப்ப வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்கன்னா அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. நல்ல யோகங்கள் வரக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அதனுடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்தை பிறந்தவங்க. எதுலையுமே சரி ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா உத்திர நட்சத்திரம் கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும், பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இருக்கும், நேர்மையான குணம், நேர் வழியில போவாங்க. இது எல்லாமே பாருங்களேன் இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட உண்டு நான் சொல்லுவேன். இனிமே பாருங்க இவங்களுக்கு இந்த கேதுவோட சேர்ந்து சூரியன் இருந்தாரா ரொம்ப தடையை கொடுத்துட்டாரு. எடுத்த காரியம் சரியா இல்லை, வேலை உத்தியோகம் அமையல, வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, எல்லாமே ஒரு மந்த மனத்தன்மையை கொடுத்தாரு. எந்த காரியம் வெற்றி இல்லை. இனிமே பாருங்க, ரெண்டாம் பாவத்துல போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பா. இருந்தா இங்க சூரிய நீசமாகும் போது ஜாதகத்துல பாத்துக்கணும். உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நண்பர்கள் ஜாமீன் போறதுல கொஞ்சம் கவனமா இருந்துங்க. மற்றபடி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை மூவ் பண்றது, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றது, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, பொதுமக்களுடைய சேவையில போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப அற்புதமானவங்க. ரொம்ப கற்பனை திறன் நிறைய பண்ணுவாங்க. ரொம்ப குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி, ரொம்ப கலையை பத்தி ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். இதுலையுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலிக்காண்டி எல்லாமே இழந்துருவாங்க. எல்லா விஷயத்தையும் குடும்பத்துக்காக தன்னை இழக்கக்கூடிய நபர்கள் அஸ்தனத்துல பிறந்தவங்க தான். நிறைய ஆசை லைஃப்ல இருக்கும். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், நிறைய ஆசை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்க ஆசை எல்லாமே அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. என்ன மனசுல ஆசை வச்சிருக்கோம் அந்த ஆசை எல்லாமே நிறைவேறி அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா வரது வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்லை ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்லை கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க. பொதுவாக சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமானவங்க. இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம், தைரிய சிந்தனை, இது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. எந்த காரியத்துல வெற்றியா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், வேலையில சேஞ்ச் பண்றது, உத்தியோகத்துல சேஞ்ச் பண்றது, அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில லாபத்தை பார்க்கறது, அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். கட்டிடத்துறை, எழுத்துத்துறை, கணிதத்துறை, இது எல்லாமே பாருங்களா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் இது மாதிரி சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்னா பாருங்க, நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கன்னிராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகமாக மாதமாக அமைகிறது.